Friends, back to Bhavani lifestyle. நாங்கள் வேலையை ஆரம்பித்தாச்சு. மணி வந்து அஞ்சே முக்கால் ஆகுது. இது ஒரு கஸ்டமர்து. மொதல் இங்கேருந்து வரலாம். புது மோட்ரு வாங்கிட்டு வந்தாச்சு. மோட்ரு அவங்களுக்கு எரிஞ்சிருந்தால் அதை ரிப்பேர் பண்ணாலும் ஆகாது. அதோட இவங்களது இந்த இந்த பொருள் எல்லாமே துரு பிடிச்சிருந்தது. அவங்கள நாங்கள் சொன்னோம், நாங்கள் க க்ளீன் பண்ணி நல்லா கொண்டு வாங்கன்னு. அவங்க நல்லா தேய்ச்சி பிறக்கி எடுத்து நல்லா கலர் அடித்து கொண்டாந்துட்டாங்க. இதுதான் பழசு, இது புது மோட்ரு. பின்ன அதில் இருந்த பேரிங் வந்து இப்போ செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்று நம்மளோட வேலை அட்ஜஸ்ட் ஃபேன் ரிப்பேரிங், புது மோட்ரு. இந்த பேரிங் வந்து கழட்ட மாட்டேங்குன்னு ஒரு கையில் பிடிச்சிருக்கேன், ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கழட்டி கழட்டி பார்த்தோம், சொல்யூஷன் ஊற்றி பார்த்தோம், கலர மாட்டுக்கு.
बघ ना.
இது அவசரமாக வேலை பார்க்கும்போது யாரும் நேரம் போக்கு வருவாங்க, கலரவே மாட்டுக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிட்டு வேறு போட்டுட்டு க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த அட்ஜஸ்ட் ஃபேன் வந்து ரொம்ப பழசு போல். நேற்று கொண்டு வரும்போது தான் கையில் தொட முடியாமல் இருந்தது. பின்ன நாங்கள் அவங்கள சொன்னோம் க்ளீன் பண்ணி கொண்டாங்க. அவங்க சூப்பராக கலரே அடித்து கொண்டாந்துட்டாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் தப்பாக கன்ஃபியூஷன் சொல்லிட்டேன். இது வேறு ஆளுக்கு மோட்ரு. இந்த அட்ஜஸ்ட் ஃபேனோட மோட்ரு தான் அவர் சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரியாமல் நான் தப்பாக சொல்லிட்டேன். முதல்ல இதுக்குள்ளே தான் நினச்சேன். சாரி. இப்போ இந்த பாருங்க, இதுதான் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது கஸ்டமருக்கு பழசு. அதை நாங்கள் காயில் கட்டி கொண்டாந்தோம். அப்பப்போ எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், சாரி. இது ஃப்ரெண்ட்ஸ் காயில் மட்டும் தான் நாங்கள் கட்டணும், மோட்டர்லாம் கஸ்டமருக்கு தான். இப்போ மோட்ரு ரெடி ஆகிட்டு மோட்டரெல்லாம் துரு பிடிச்சிருக்காங்க. ஸ்க்ரூலாம் உள்ளே போகிறது கொஞ்சம் மக்கார் பண்ணுது. இப்போ மோட்டர்லாம் கரெக்டாக வேலை செய்ய லேசாக செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஒரு சில ஸ்க்ரூ பார்த்தா நீண்டுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூ. அதில் டச் ஆகும். அதை லேசாக அப்படி வச்சுட்டு இப்படி தென்னுனா உடஞ்சிரும். கெப்பாசிட்டி செட் பண்ணிகிட்டு இருக்காரு. பார்க்க சின்னதாக இருக்குது, ஆனால் ஹெவி டியூட்டி இது. நான் ஃபஸ்ட்லாம் நினைப்பேன் பெருசாக இருந்தால் பெரிய டியூட்டின்னு. அப்படி இல்லாது பாயிண்ட்டு கூடும், ஆனால் சைஸ் சின்னதாயிரும். காந்தாரி மிளகா அப்படி சின்னதாக இருந்தாலும் பயங்கர காரமாக இருக்கும். அந்த மாதிரி பொருள் இது. வாங்க மோட்ரு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் ஆகிட்டு இவர் வேலை செய்கிற பொருளை ஒரு இடத்துல வைக்க மாட்டார். ஒன்றாம் நம்பர் பானா கொடு, ரெண்டாம் நம்பர் பானா கொடு, மூணாம் நம்பர் பானா கொடுன்னு கேட்பார். மொத்தத்தையும் கொண்டு கொடுத்துருவோம். எது வேணாலும் எடுத்துக்கிட்டோம்.
अरे हो गया.
பானாவை தேடு பானாவை தேடுன்னு சொல்லிட்டா வேறு பொருள் வச்சு ஃபிட் பண்ணிட்டாரு. நான் மெனக்கிட்டு தேடி எடுத்து வச்சுருக்கேன், அவர் வேறு கடைக்கு ஃபிட் பண்ணிட்டாரு.
के पास दे के जाती थी मैं।
விதவிதமாக பானா வச்சுருக்காரு. பாதி இதில் பாதி பையில். எனக்கு தேடு தேடுன்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் டைட் பண்ணிட்டாரு. ஒரு கேஸ் வந்துருக்கு, தூக்கி கீழே வச்சிடலாம். இப்போ மோஸ்ட்லி ஃபிட் ஆகிட்டு இதுக்கு இப்போ டூ இன் ஒயர் செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பட்டன் பாருங்கள், இதுலேருந்து இப்படி இப்படி காற்று உள்ளே எடுக்கலாம், வெளியே அடித்து பற்றலாம். அப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். இந்த வேலை நாங்கள் பார்க்குறோன்னு காட்டுறோம், சரிங்களா? நம்ம ஒயரும் கனெக்ஷன் பண்ணியாச்சு. டூ இன் பின் போட்டு கெப்பாசிட்டர் போட்டாச்சு. இந்த ஃபேனும் ஸ்டார்ட்.
இது நாங்கள் டைரக்ட் கனெக்ஷனில் குத்த மாட்டோம், சிரிஞ்சில் நம்ம செக் பண்ணுவோம். அதில் ஃபால்ட் இருந்தால் எங்களுக்கு அந்த லைட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த லைட்டில் காமிச்சிரும். அதுக்கப்புறம் தான் மெயின் கனெக்ஷனில் குத்துவோம். இப்போ மெயினில் குத்தலாம் வாங்க. இப்போ மெயினில் குத்தியாச்சு. நம்ம ஃபேன் ஸ்டார்ட். இந்த ஃபேன் யாருதோ அவங்க கிச்சன் வந்து ரொம்ப பெருசான பெரிய ஃபேன் மாட்டுறாங்க. எங்கே இந்த இந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு பின்னாடி வீடு பெரிய வீடு தெரியுது பார்த்தீங்களா? அந்த வீட்டோட அட்ஜஸ்ட் ஃபேன்.
पैसा क्या इसमें है बच्चा क्या मोटर दिया अभी तुम भी उसको मोटर तो बगैर मेरे तो भी पचास रुपये दे रहा हूँ, पचास रुपये पीस देगा
அவரும் வந்துட்டார். எங்கள் வேலை ஆயிட்டான்னு கேட்டு இருப்பா ரெண்டு நிமிஷம் இருன்னு இவர் கதை அளந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த கனெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த தொப்பியை கவுத்திடணும். இந்த கனெக்ஷனில் ஒரு தப்பு பண்ணிட்டாரு. முதல் அந்த தொப்பியை மாட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க கொண்டையை மாட்டணும். இப்போ இல்லைன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காரு திரு திருன்னு. அவசர அவசரமாக வேலை செய்யும்போது கன்ஃபியூஸ் ஆயிடுது. இப்போ எல்லாம் கழட்டணும். கழட்டிட்டு இப்போ மாட்டலாம் பாருங்கள். இப்போ இந்த கொண்டையெல்லாம் கழட்டிட்டு மாட்டினா நேரம் ஆகும்னு சொல்லிட்டு பாதி வயரை கழட்டிட்டு பாதி வயரை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அந்த கொண்டையை அதில் மாட்டுறாரு. அதில் டைம் ரொம்ப போகும். அறிவு உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் கழட்டிட்டு மாட்டினா ஒரு மணி நேரம் ஆயிரும். இந்த வயரை பாதி இப்படி கட் பண்ணி கழட்டி அதை செட் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்கள் வேலையெல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி ஏதாவது கேளுங்க. நான் வேலை இருந்தால் எதாவது உங்களுக்கு ரிப்ளை நான் தருவேன். கண்டிப்பாக கேளுங்க, சரிங்களா? சின்ன சின்ன வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ரிப்ளை தருவேன் உங்களுக்கு நான். இந்த ஒரு ஃபேனை தேடி குடும்பத்தில் இருக்கவங்க மூணாவது ஆள் வந்துட்டாங்க.
किधर जा रहा है?
செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ரைட் லெஃப்ட் ஓகே ஆகுதான்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அட்ஜஸ்ட் ஃபேன் ரெடி ஆகிட்டு இனி கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காற்று பார்த்தீங்களா? நாங்கள் நிற்கிறோம், பயங்கர காற்று. ஏன்னா எல்லாமே பிளேடும் இரும்பு தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து இப்போ விடைபெற நேரம் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை நல்ல ஒரு விலாகில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani life style. Tata, bye bye, love you.
British को।